மல்லி சட்னி வைக்கிறது எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு சட்டியில் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வெள்ளைப்பூடு ஒரு பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம் அதை வந்து நல்லா போட்டு கிண்டுங்க. யா தக்காளி, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கிண்டுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்தோடனே வெறும் மல்லி சட்னிக்கு இந்த மாதிரி வதங்கி நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் வந்த பின்னாடி வந்த பின்னாடி இந்த மாதிரி மல்லித்தழை, வெறும் மல்லித்தழை மட்டும் போடுங்க. இந்த மாதிரி மல்லித்தழை மட்டும் போட்டுக்கணும் மல்லி சட்னிக்கு. மல்லித்தழை மட்டும் போட்டு நல்லா வதங்க விடணும். பாருங்க, நல்லா மூடி வச்சிடணும். நல்லா மூடி வைங்க, நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் நல்லா மூடி வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினோடனே நல்லா வதங்கும். ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. வதங்கினோடனே இந்த மாதிரி புளி ஊற போட்டுக்கோங்க. அதில் புளி சேர்த்துக்குங்க. அப்போ கெட்டு போகாமல் இருக்கும். ரெண்டு நாளைக்கு வரும். ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம வச்சுக்கிறலாம். புளி சேர்த்துக்கிறணும். இந்த மாதிரி புளி ஊற போட்டு ஊற போட்டோம்னா அந்த கசடெல்லாம் கீழே போயிடும். அதில் மண் செத்தை எதுவும் இருந்தாலும் கீழே போயிடும். இந்த மாதிரி புளி ஊற போட்டு இந்த மாதிரி எடுத்து கரண்டியில் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, ஒரு சொலை புளி மட்டும் வச்சுருக்கேன், வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம் பெருங்காயம் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பெருங்காயம் யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வர மிளகா போடணும். நான் வர மிளகாய்க்கு பதில் இந்த அரிசி மிளகாத்தூள் போடுறேன். இந்த புளியும் போட்டுருங்க. அந்த மிளகாத்தூளும் போடுறேன். இங்கே பாருங்க, மிளகாத்தூள், வர மிளகாத்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வர மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதுங்க பெருங்காயம், பெருங்காயம் தூள் போடணும். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனுக்கு தக்கன கொட்டிக்கோங்க. கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விடுங்க.
வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கின உடனே நல்லா வதங்க விட்டு பார்த்தீங்களா, நல்லா வதங்க விட்டு நல்லா வதங்க விடணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி நல்லா வாடை வரும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கிரும். மல்லித்தழையும் நல்லா வதங்கி நல்லா வதங்கின பின்னாடி வதங்கின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்சி ஜாரை எடுத்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா நல்லா அரைச்சிங்கன்னா மல்லி சட்னி ரெடி ஆயிரும். பார்த்தீங்களா, இட்லிக்கோ தோசைக்கோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சோறு கூட வடித்து சுடு சோறு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ஹெல்த்தாக இருக்கும். அப்போ மல்லி சட்னி, கருவேப்பிலை சட்னி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கோங்க. எப்போ பாரு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் இந்த மாதிரியே வச்சுக்கிறாதீங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. மல்லி சட்னி வைங்க ஒரு நாளைக்கு, புதினா சட்னி வைங்க, கருவேப்பிலை சட்னி வைங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்பு ஹெல்த்தாக இருக்கும். உடம்பு குழந்தைகளுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க சட்னி. ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம், கெட்டு போகாது. அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.